அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஹரியின் அவதாரமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் ஆதி இறை நூலில் அமர்ந்து வாழ்த்த அவ்வரியின் அரிமா அவதாரமாய் யாம் நரசிம்மன் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். பெருமகா இறை ஆதி இறை நூலது அற்புதமாய் பேராற்றல் கொண்டு பெருமகா இறை ஆற்றலை கொண்டு இப்பூ உலகமதில் வந்த கணம் தொட்டு ஒவ்வொரு கணங்களும் அருளாற்றலோடு அதில் ஆசி உரைக்கவும் இவ்வுலகுதனில் இருக்கின்ற கலிதனை மாற்றவும் உம்மோடு இணைந்து பணி செய்ய அவை இணைந்திருக்க இணைந்திருக்கின்றோம் ஒவ்வொரு கணங்களும் என்ற நிலைதனை உண்மையாய் ஊர்ஜிதமாய் இப்பூ உலக மாந்தர்களுக்கு எடுத்து காட்ட ஏடுதனில் அனைத்து கணங்களையும் அவ்வப்பொழுது எழ வைத்து உமக்கு வாழ்த்து நிலைகளாகவும் ஆசி நிலைகளாகவும் அற்புதமாய் இவ்வையகமதற்கு உண்மைதனை உணர்த்த உரைக்க வைக்கின்ற சித்தனே உரைநடையாய் வருபவனே உளமாற வாழ்த்துகின்றோம் யாம் நரசிம்மன். கண்டிருந்தோம் பல்வேறு யுகங்கள் எம் அவதாரத்திற்கு பின்பு வந்த பல்வேறு அவதார நிலைகளினுடைய நோக்கமெல்லாம் அன்று அவ்யுகங்களில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற நிலையாகவும் அதனை செய்கின்ற பொழுது அவ்வவதாரங்களுக்கு ஏற்பட்ட துன்ப நிலைகளினால் அவை தாம் அவதாரங்கள் என்ற நிலைதனை உணர்வதற்கு பட்ட அத்துன்ப நிலைகள் வழிகாட்ட நிலைகளுக்கு உறுதுணையாய் வந்த சித்த பெருமக்கள் அனைவருடைய உபதேசங்களை எல்லாம் அவை பெற்று அவை எவ்வாறு தம்மை மெருகேற்றி அவ்யுகமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றியதோ கலியனை அழித்ததோ அந்நிலை போல் இன்று இக்கலியுகம் அன்று ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு கலியனோ இரு கலியனோ தான் இருந்தான். இன்று பூவுலகம் முழுவதும் கலியன் மட்டும்தான் இருக்கின்றான் என்ற நிலை இருக்க அந்நிலையை மாற்ற கல்கி அவதாரமாய் ஹரியின் அவதாரத்தை முழுவதுமாக ஆட்கொண்ட சித்தனே அகமகிழ்வோடு அவன் அவதாரமாய் நின்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு இக்கலியுகம் அதை முழுமையாக மாற்ற அனைத்து அவதார ஆற்றல்களையும் ஒரு நிலையாய் கொண்டமர்ந்து கொண்ட நிலையெல்லாம் உண்மை என்று உரைக்க ஆதி இறை நூலை துணையாக கொண்டமர்ந்தவனே அவ்வாதி இறை நூலாய் அமர்ந்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். அவ்வாறு இவ்வையகம் அதை மாற்ற வந்தமர்ந்த ஓர் அற்புத ஆயுதமாய் ஆதி இறை நூல் அது இருக்க ஜீவநாடியாய் அது உன் ஜீவனோடு இணைந்திருக்க உம் ஜீவனோடு இணைகின்றவரோடு எல்லாம் அவ்வாதி இறைநூல் இணைந்து கொண்டிருக்கின்ற என்ற நிலைதனை இன்று இவ்வேளைதனில் எடுத்துரைக்க வைத்தவனே. இந்நிலையில் இருக்கிற சூட்சமத்தை உணர்ந்து கொண்டோர் யாவரும் அவரவர்களுடைய உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்து கொள்ளலாம் என்ற நிலைதனை இவ்வேளையில் உம் அனுமதியோடு எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம்.
அகத்தியனை அன்பாக ஆசானாக பெற்றவனே, அகத்தியனாக வந்து ஆசானாக இருந்து பின்பு அவ்வகத்தியனாகவே மாறி நின்ற பெருமகா வாலை சித்தனே, உம்முடைய நிலை என்பதை இவ்வையக மாந்தர்கள் இன்னும் உணரவில்லை. முழுமையாக உணர்கின்ற பொழுது உம் அருகில் நின்று பேசுவதல்ல, உம்மை பார்ப்பதே மிக அரிய நிலைகளாக அவர்களுக்கு மாறியிருக்கும். அதுபோல் உம் அருகில் நின்று இன்று பேசி கொண்டிருப்பவர்கள் இன்று உம்மோடு அகமகிழ்வோடு உரையாடி உயர் உன்னத ஆசிகளை வசைபாடல்களாகவும் பெற்று செல்பவர்களெல்லாம் இதெல்லாம் பெரும் வரம் எங்களுக்கு கிடைத்தது என்று பிற்காலத்தில் இவர்கள் உம் அருகிலிருந்து உரைக்க ஒண்ணா நிலைதனில் அகன்றிருப்பார்கள். அப்பொழுது அவர்களை நாடி வருகின்ற சீடர்களுக்கெல்லாம் எடுத்துரைப்பார்கள் சித்தனுடைய குணம் என்னவென்று. அதையெல்லாம் கேட்கின்ற அம்மாந்தர்கள் அன்று உரைப்பார்கள், இது தெரிந்திருந்தால் முதலிலே நாங்கள் வந்திருப்போமே, அச்சித்தனிடம் அவ்வளவு அன்பு மிக்கவனா, ஆனால் இன்று இத்தனை கோடி நபர்கள் அவரை சூழ்ந்திருக்க யாமதில் ஒரு சிறு புள்ளியாக தானே அமர்ந்திருக்கின்றோம் என்று அவர்கள் மனம் வருத்தம் கொள்கின்ற வேளைதனில், ஆனால் உன்னை உயர்நிலைதனில் அவர்கள் வைத்து போற்றுகின்ற பொழுது ஆதி இறை நூலிலிருந்து சித்தர்கள் அவர்களை எத்தனை கோடி மனிதர்களுக்கு நடுவில் அமர்ந்த பொழுதும் அவர்களை தனியாக அழைத்து ஆசி உரைக்கின்ற அருள் அன்பு நிகழ்வது நிகழப் போகின்றது வருங்காலங்களில் என்ற நிலைதனை இன்று இக்காலத்தில் எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் உயர்நிலையாய் உம்முடைய நிலை என்பதை இன்று எவராலும் நிச்சயமாக முழுவதுமாக உணர இயலாது. அது நூல் தாங்கிய சீடர்களுக்கு கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைதனில் ஒவ்வொரு சீடனுக்கும் வெவ்வேறு நிலைகளாக எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் உம்முடைய நிலைதனை ஒரு நிலையாக எவருக்கும் எடுத்த நிலையில் எடுத்துரைக்க இயலாது. அதனை முழுமையாக அவர்களுடைய ஆன்மா ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் வருகின்ற பொழுது படிப்படியாக படிப்படியாக உம்முடைய நிலைதனை எடுத்துரைப்போம். அந்நிலைதனில் அதனை ஏற்ற பின்பு உம் வார்த்தைக்கு ஒரு வார்த்தை, எதிர்வார்த்தை, மறுவார்த்தையெல்லாம் உம் சீடர்கள் நாவிலிருந்து வராது இருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் உம்முடைய ஆற்றல் பேராற்றல் பெருமகா இறை வடிவ நிலை கொண்டவன் என்ற நிலைதனை உணர்ந்து அவ்வாற்றலோடு அவர்கள் இணைந்து இறையாக மாறி நிற்பார்கள். அந்நிலை அதை கொடுக்க இன்று இந்நிலையில் இருந்து ஆதி இறைநூலில் எம்மை ஆசி உரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இனி உரைக்கின்ற உரைகளெல்லாம் இவ்வாதி இறை நூல்களுக்குள் தவ தவம் கொண்ட நீர் கொண்ட தவத்தினால் இவ்வாதி இறை நூலினை சுமந்திருக்கின்ற சீடர்களுக்குள் கணங்கள் வந்து அமர்ந்து உரைக்கின்ற பொழுது வருகின்ற உயர் நடை தமிழும் இவ்வுயர் ஆக்ரோஷ நிலைகளும் ஒவ்வொரு நிலையாக உமக்குள்ளிருந்தும் வெளிப்படத் தொடங்கும். ஆதி இறைநூல் உம்மிடமிருந்து முழுமையாக முழுமையாக அவ்வாற்றலோடு நீர் நிற்கின்ற காலம் வருகின்றது என்ற நிலைதனை அகத்தியன் அனுமதியோடு எடுத்துரைக்க வைத்தவனே அரியின் அவதாரமாய் வாழ்த்துகின்றோம் நரசிம்மன். கண்டிருக்கின்றோம். அந்நிலை அந்நிகழ்வு வருகின்ற பொழுது நீர் இயல்பு நிலைதனில் சிவமாக உரைக்கின்றீர் என்ற நிலைதனை கேட்டால் அனைவரும் எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றார்கள். வெளிமாந்தர்கள் சீடர்களுக்கு கூட இது நூல் தாங்கிய சீடர்களுக்குள்ளிருந்து வருகின்ற உரை போல் ஆக்ரோஷ நிலை கொண்டு அடுக்கு நிலை கொண்டு வருவதல்ல, இகலோக மாந்தர்களுக்கு ஏற்ற இயல்பு நடையில்தானே வருகின்றது. இதையாம் நாம் எவ்வாறு சிவமென்று ஏற்பதென்று உம்முடைய சீடர்களே இருக்கின்ற வேளைதனில் வரும். சிவம் வந்து பேசுவார், அரி வந்து பேசுவார், நரசிம்மன் வந்து பேசுவோம். ஒவ்வொருவரும் உன் திருநாவிலிருந்து இங்கு எவ்வாறு உரைக்கின்றோமோ, ஒவ்வொரு நூல்களிலிருந்து எவ்வாறு உரைக்கின்றோமோ அதுபோல் முழு நிலையாக உமக்குள் இருந்து உரையாடுவோம். அந்நிலையில் ஒவ்வொருவனும் உணர்ந்து கொள்வான் உம்முடைய உயர்நிலை எதுவென்பதை. அந்நிலையை உணர்கின்ற பொழுது அவர்கள் உணர்ந்தோம் என்று உம்மிடம் உரைக்க கூட அவர்களுக்கு இடம் கிடையாது, காலம் கிடையாது. அகன்று நிற்பார்கள். ஆனால் அற்புதமான சீடன் என்ற பெயர் பெற்று நிற்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் உயரப்போகின்றது. சிவசபையின் சூட்சமத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு கல் நிலைகளும் சிவசபையை வடிவமைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பரிமாண நிலைகளும் இயல்பு நிலைதனில் தொடங்கப் போகின்றது. அந்நிலை அது தொடங்கும் நிலைதனில் ஒவ்வொன்றும் உயர் நிகழ்வாக நிகழும். சீடர்களே உம்மிடமிருந்து உம்மிடம் யாம் உரையாடுவதற்கு கூட தகுதி இல்லை என்று ஒவ்வொரு சீடனும் அகன்று நிற்கின்ற பொழுதுதான் அச்சீடன் உயர் சீடன், உண்மை சீடனாக இருப்பான். ஏனென்றால் சிவசபையில் வந்து சித்தனோடு உறவாடி நிற்பதற்கு யாம் வரவில்லை. சித்தனிடம் சரணடைந்து அவனிடமிருந்து கற்றுக்கொள்ள யாம் வந்திருக்கின்றோம் என்ற நிலையை உணர்ந்து உம்மை உண்மையான ஆசானுக்கு கொடுக்கின்ற உயர் மரியாதைகளை எல்லாம் செய்து அந்நிலையில் அவர்கள் உம்மிடமிருந்து நீர் உரைக்கின்ற உயர் உபதேச நிலைகள் இன்று உரைத்தோமே சிவத்தின் உண்மை உரைகளாக இயல்பு நடையில் வந்த பொழுதும் ஏற்க மாட்டார்கள். ஆனால் அவ்வாறு உண்மையாக வணங்கி வேண்டி நிற்பார்களே உம்மை ஆசானாக குருவாக, அவர்களுக்கு சிவம் உமக்குள்ளிருந்து சிவசூட்சம நூல்கள் தாங்கிய சீடர்களுக்குள் எவ்வாறு உரைக்கின்றாரோ அதுபோல் உயர் செந்தமிழ் உரைகளும் பிறமொழி உரைகளும் உள்ளுக்குள்ளிருந்து வருவதை இந்நரசிம்மன் அகமகிழ்வோடு கண்டிருக்கின்றோம். அந்நிகழ்வும் நிகழப்போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம்மாற்றல் பீரிட்டு எழுகின்ற பொழுது நீர் உரையாடுவது சித்தர்களோடு மட்டும்தான் இருக்கும். அச்சித்தர்களும் இயல்பு நிலை கொண்ட சீடர்கள் வடிவதனில் வலம் வருகின்ற சித்தர்களாக இருப்பார்கள் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு இவ்வேளைதனில் எடுத்துரைக்க வைத்தவனே பேரானந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம். ஆனந்தம் கொண்டோம். உம்முடைய உயர் நிகழ்வை ஓர் அவதாரமாய் எம்மால் கூட முழுமையாக கிரகிக்க முடியாத அளவிற்கு பேராற்றல் கொண்டவனாய் இருக்கின்றீர். உக்ர நிலை கொண்ட நரசிம்மன் எம்மால் கூட உம்மாற்றலுடைய நிலைதனை தாங்க முடியாத அளவிற்கு பேராற்றல் கொண்ட ஆற்றலை சுமந்திருக்கின்றீர் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம் என்று யாம் அதனை உரைத்து இப்பொழுது தற்சமயம் உரைக்கின்ற பொழுதே உம்முடைய அகல பாதாள கங்கா நதிநீரில் நீர் தவம் இருக்கின்ற பொழுது ஏற்பட்ட வெப்ப அனலினை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம் நரசிம்மன். அந்நிலையில் வருகின்ற ஆற்றலை எல்லாம் சூட்சமத்தில் உம்முடைய சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளாக உமக்கு வாழ்த்து நிலைகளாக உரைக்கின்ற கணத்தில் இதனை உண்மை ஊர்ஜிதமாக நரசிம்மன் உரையாக எவனெல்லாம் கேட்கின்றார்களோ ஆழி நகரம் தாண்டி இருந்து கேட்டாலும் அவர்களுக்கு இவ்வாசி நிலைகள் யாம் உம்மோடு உள்ளுக்குள் கலந்திருந்த நிலையில் எமக்கு நீர் கொடுத்த அவ்சூட்சம அருள்ஞான வெப்ப ஆற்றலை உம்முடைய சீடர்களுடைய ஞான ஜோதியினை வளர்க்கின்ற ஆற்றலாக மாற்றி கொடுக்கின்றோம் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் என்று உரைக்கின்றோம். சித்தா, சித்தனாக இவ்வையகமதில் உம்மால் என்ன செய்ய இயலும்? ஏன் சித்தனென்று உரைக்கின்றார்? உம்மை சோதனை செய்கின்றார்கள். சித்தனே உம்மை சோதனை செய்கின்றார்கள். இவனுக்கு இவன் அகத்தியன் தானே, அகத்தியனுக்கு தெரிந்த நிலைகளெல்லாம் இவனுக்கு தெரியுமா? அல்லது இவனுக்கு தெரிந்த நிலைகளெல்லாம் உண்மையான அகத்தியனுக்கு தெரிந்த நிலைகள்தானா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அகத்தியன் மட்டுமல்ல, அண்ட பிரம்மாண்ட சிவத்தினுடைய அருள் ஞானத்தை பெற்றவனே அகத்தியனுக்கே உபதேசம் கொடுத்த சிவத்தினுடைய உயர் ஞானம் உம்மிடம் இருக்கின்றது. அதுபோல் பல்வேறு சிவனுடைய இதற்கு முன்பு இருந்த சிவநிலை கொண்டவர்களுடைய அருள் ஞானமெல்லாம் உமக்குள் இருக்கின்றது. அஞ்ஞானம் அவ்வறிவு நிலையெல்லாம் தகுதி உள்ள சீடர்களுக்கு மட்டுமே உன்னாவிலிருந்து சிவனாகவே நீர் அமர்ந்து எடுத்து காட்டி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற உயராசான் என்ற நிலைதனில் அமர்ந்திருக்கின்றீர் என்ற நிலையை உணரப் போகின்றார்கள், உணர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே ஆசான் என்ற நிலைக்கு உமக்கு கிடைக்க வேண்டிய அம்மரியாதை நிலை, ஆசானுக்கு கொடுக்க வேண்டிய அம்மதிப்பு நிலை, அது இயல்பு நிலைகளாக இருந்த பொழுதும் உம்முடைய ஆசான் என்ற நிலைக்கான அவ்வுயர் நிலை மரியாதைகளை உம்முடைய சீடர்கள் படிப்படியாக கொடுக்க தொடங்கப் போகின்றார்கள். ஏனென்றால் உம்முடைய உண்மை நிலைதனை அவர்கள் அப்பொழுதுதான் உணர்வார்கள். ஏதோ தற்சமயம் இவர் ஜீவ நாடிகளில் பயணித்தவராம், ஆதி இறை நூலை பெற்றவராம், கல்கி அவதாரம், இதெல்லாம் அவர்கள் மனம் முழுமையாக ஏற்காது. ஆம் சரி, ஆனால் இவரிடம் ஏதோ ஆற்றல் இருக்கின்றது, சென்றால் எங்கள் வினைகள் தீரும், எங்களுடைய இகலோக இல்லற நிலைகளெல்லாம் உயர்ந்து நிற்கும் என்ற நிலையை வேண்டி மட்டும்தான் வருகின்றார்கள். ஆனால் சிவசபையின் நோக்கமான சிவநிலையை ஒவ்வொரு மாந்தனும் அடைய வேண்டும், ஒவ்வொரு ஜீவராசிகளும் சிவ நிலைதனில் தலைத்திருக்க வேண்டும் என்ற நிலையின் நோக்கத்தை வேண்டி வருவது மிக அரிதான சொற்ப நபர்களே. அச்சொற்ப நபர்கள் கூட யாம் இதற்குத்தான் வந்திருக்கின்றோம் என்று சொல்ல இயலா நிலைதனில் அமர்ந்திருப்பதைக் கண்டு வேதனை கொள்கின்றோம் யாம் நரசிம்மன். ஏனென்றால் அவர்கள் யாம் உம்மிடம் வந்து சிவஞானத்தை பெற வந்திருக்கின்றோம் என்று உரைத்தால் இவனுக்கென்ன இகலோக நிலைதனில் பொருள் வேண்டாமா, செல்வ வேண்டாமா, சிவஞானத்தை கேட்டு வந்திருக்கின்றான் பரதேசி என்று நினைக்கின்றார்கள். அப்பரமனையே அவன் யாசகம் கேட்டு நிற்கின்ற நிலை என்று அவர்கள் தெரியாது அமர்ந்திருந்து எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை உணர்ந்த சீடர்களெல்லாம் உள்ளுக்குள் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். சித்தா, உம்மிடம் யாம் எப்பொழுது சுதந்திரமாக உரையாட இயலும், உம்மிடமிருந்து உயர் ஞானத்தை எப்பொழுது கேட்க இயலும் என்று கெஞ்சி உள்ளுக்குள் அடிபணிந்து நிற்பவர்களுக்குள்ளெல்லாம் ஆதி இறைநூல் சென்று ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் சித்தர்கள் 18 சித்தர்கள் மட்டுமல்ல, பல்வேறு தேவ கணங்களும் சித்த கணங்களும் சிவமும் அமர்ந்து ஒவ்வொரு சீடனுக்கும் தனி நிலையாக உள்ளுக்குள் அமர்ந்து ஆசி உரைத்து வழிநடத்தி உயர்ஞான சிவநிலையில் அடைவதற்கும் அவ்வடைந்த சிவஞான நிலையில் தக்க வைத்துக் கொள்வதற்குமான உயர்நிலை கொண்ட ஆசிகளை எடுத்துரைத்து வழி நடத்துவார்கள். அதெல்லாம் சித்தனை உண்மையாக யாம் உரைத்த நிலையதுபோல் ஆசான் என்ற நிலையில் வைத்திருக்கின்ற பொழுது அந்நிலை கிடைக்கும். அந்நிலை கிடைக்க தகுதியானவர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள் சபையில் என்ற நிலைதனை நாம் நரசிம்மன் அகமகிழ்வோடு எடுத்துரைக்கின்றோம். சித்தா, வாழ்த்து நிலைகள் என்ற பொழுதும் நடக்கப் போகின்ற நிலை சீடர்களின் நிலை, உயர்நிலை கொண்ட சிவசபையின் நிலை. சிவசபையின் நிலை என்பது சித்தனின் நிலை, சித்தனின் நிலை என்பது ஒட்டுமொத்த பிரபஞ்ச நிலை. இப்பிரபஞ்ச நிலைதான் அனைத்தும். அதுதான் கடவுள், அதுதான் இறை, அதுதான் இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தில் ஆதியிலிருந்து அந்தம் வரை என்று உரைக்கின்ற சிவநிலை. அந்நிலையில்தான் சிவமகா வாலை சித்தன் அதனை கற்றுக் கொடுக்கின்ற ஆசானாக அந்நிலையில் நிற்பவனாக அந்நிலையாகவே வந்தமர்ந்திருக்கின்றான். அந்நிலையை உணர்வோர் யாவரும் அந்நிலையில் அமரலாம் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் கோபூஜை அது நடக்க இருக்கின்றது. அவதாரமாக 10 கணங்களும் வந்தமர்ந்திருக்க யாமும் அதில் அவதார கணமாக வந்தமர இங்கிருந்து விடைபெற்று அங்கு வருகின்றோம். சித்தா, ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.